பொறுப்பு என்னன்றதான் இந்த கேள்வி. ஒரு பாடசாலையில படித்து முடித்த பிறகு, யூனிவர்சிட்டி முடித்த பிறகு அவர்கள் எவ்வகையான வேலையை தேடி இருக்கணும்ன்றது அது எல்லாருக்குமான எல்லா அந்த மாணவர்களுக்குமான ஒரு பொதுவான நியதி. இப்ப எங்கட கோரிக்கை வந்து இந்த புதிய அரசாங்கம்ன்றது இன்றைக்கு இந்த அரச இந்த இந்த இலங்கை என்ற ஒரு நாட்டை சீர்திருத்தி சமூக மேம்பாட்டோட சமூக பொருளாதாரத்துவத்தோட ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கான சிந்தனையை உருவாக்கி இருக்குது. இப்ப இந்த பட்டதாரி மூவாயிரம் அந்த மாணவர்களோட கோரிக்கை என்னென்றால், எங்களுக்கான ஒரு விடயத்தை நீங்கள் ஆய்வு செய்யுங்கோ, எங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி தாங்கோ. அப்ப இந்த அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்றால், இன்றைக்கு எவ்வளவு வேகன்சிகள் இருக்குது, எவ்வளவு இடங்கள்ல அதுக்கான இடைவெளிகள் இருக்குது, சரி இதுக்கான ஆய்வுகளை நாங்கள் செய்கிறோம், அவையை கூப்பிட்டு இதுக்கான ஒழுங்குபடுத்தலை செய்கிறோம் என்ற ஒரு முதல் பொறுப்பு பொருளை வந்து அரசாங்கம் தவறிட்டு. வடிவா விளங்கிக் கொள்ளுங்கோ. இங்க வாதம் வந்து படிச்சு முடிச்சுட்டு அவ தனியாக வேலை தேடணுமா இல்லாட்டி அவைக்கான என்னென்ன வேலையை தேடணுன்றதுக்கு அப்பால அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, மாணவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த அரசை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். இன்றைக்கு புலம்பெயர் தேசங்களையும் சரி இலங்கையிலையும் சரி இந்த மாணவர்கள் எங்க போயின எங்களுக்கு ஒரு வேலை தாங்கன்னு சொல்லி அரசாங்கத்தை போயின. இந்த அரசாங்கம் அதுக்கான ஒரு தீர்வு திட்டம் என்னடா என்னன்னு சொன்னால், பொதுவாக அவையை கூப்பிட்டு அவைக்கான ஒரு விஷயத்தை எடுத்து அவைக்கான ஒரு வாக்குறுதியை கொடுத்து இதுக்கான ஒரு ஆய்வை செய்து இன்றைக்கு இந்த இடங்கள்ல இந்த வேலை வாய்ப்புகளுக்கான இடைவெளிகள் இருக்குது. இன்றைக்கு சும்மா பாருங்கோ, இன்றைக்கு எத்தனையோ ஜிஎஸ் மேப், எத்தனையோ அரச அதி அதிபர் மேப், எத்தனையோ ஆசிரியர் மேப் இன்றைக்கு புலம்பெயர் நாடுகளுக்கு லீவ் எடுத்து கொண்டு போய் உழைக்கிறது. அந்த அஞ்சு வருஷம் அவன் நாட்டுக்கு திரும்பி வர மாட்டான். சும்மா ஒரு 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 பாப்போம், ஒரு ஆயிரம் பேர் போயிருக்கிறோம், அஞ்சூறு பேர் போயிருக்கிறோம். அந்த இடைவெளிக்கான நிரப்ப நிரப்புதல்களை இந்த அரசாங்கம் செய்துட்டுதான். அப்ப உண்மையிலேயே ஜோந்தன் சொன்ன மாதிரி இன்றைக்கு இந்த அரசாங்கம் அதுக்கான ஒரு முடிவையும் அதுக்கான ஒரு பொறுப்பு பொருளையும் சொல்லி ஆகணும். வேலை கொடுக்கறது கொடுக்காதுன்றது அது ஆய்வுக்கு பிறகுதான் முடிவு செய்யலாம். ஆனா இந்த அரசாங்கம் அந்த அவையை சந்திச்சு அவைக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நம்பிக்கையை கொடுத்து இல்லாட்டி ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஒரு கலந்துரையாடலை செய்து அந்த முதல் நடவடிக்கையை இந்த அரசாங்கம் செய்ததா? இவ்வளவுதான் கேள்வி. இதுதான் இன்றைய இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை இதுதான். அந்த ஆய்வு செய்த பிறகு சரி, இன்றைக்கு உதாரணமா எடுத்துக்கொண்டால் இந்த மூன்று எம்பி மேரும் ஒரு ஒரு பொதுவான இடத்துல அவையை கூப்பிட்டு அவையை கதைச்சு அவைக்கான அவையின் எண்ணிக்கையில ஒழுங்குபடுத்தி அடுத்த கட்டமாக இன்றைக்கு எங்கட அரசு திணைக்களங்கள்ல எங்கெங்க வேகன்சிகள் இருக்குது, எந்தெந்த இடங்கள் ஆக்களை போடலாம், எந்த எந்தெந்த வகையில அவையை நாங்கள் அவையை உள்வாங்கலாம், திறமை அடிப்படையிலையா இல்லாட்டி ஒரு புதிய புதிய ஒரு பரீட்சை வச்சு அவையை உள்வாங்கியா, வேலை திட்டங்களும் வேலைகளும் இருக்குது. ஆனா இந்த அரசு அதை கவனிக்கவில்லை. உங்க ஒன்றை மட்டும் வடிவா புரிஞ்சு கொள்ளுங்க. வாதம்ன்றதுக்கு அப்பால இன்றைக்கு அறுநூறு மில்லியன் காசு வந்திருக்கு. அரச திணைக்களத்தில் அவ்வளவு அரசு அதிகாரிகள் இருக்கணும். முந்நூறு மில்லியன் காசு திரும்பி போயிட்டுது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல டாக்டர்கிட்ட போய் ஒரு இருபத்தெட்டு பேர் இந்த புரத கடவையால இவ்வளவு பிரச்சனை இருக்குது, உயிரை கொல்லப்படுது, எங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்வு தாங்கன்னு கேட்கணும் என்றால் அப்ப இந்த ஏன் இந்த அரசாங்கத்தை நோக்கி போகல? தனியே நின்ற ஒரு சுயேட்சை குழுட்ட போய், சுயேட்சை ஒரு டாக்டர்கிட்ட போய், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட போய் ஏன் இந்த கோரிக்கையை முன்வைக்கணும்? அவர் இதனை ஆய்வு செய்வார். செய்யலாமா செய்ய முடியாதா, இந்த அரசால இந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குது, இந்த திணைக்களங்கள் ஏன் இதை வேலை செய்யல, இந்த ஆய்வைத்தான் நாங்கள் அரசாங்கத்தை செய்ய சொல்லி கேட்கிறோம்.
இன்றைக்கு டாக்டர் நாளைக்கு அதுக்கு அந்த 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 இடத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரா, கடவையை போடுறாரா, மாணவர்களை பாதுகாக்கிறாரா, உயிரை பாதுகாக்கிறான்றதுக்கு அப்பால அவர் அந்த முயற்சியை செய்கிறார். இந்த முயற்சிகளை ஏன் இந்த அரசாங்கம் மூல காலம் எடுக்கல? இந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கான இன்றைக்கு ஏழு மாசமாச்சு நீங்கள் இந்த அரசாங்கத்துக்கு வந்து இந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கான என்ன முயற்சியை நீங்க எடுத்தீங்க? இன்றைக்கு மூன்று எம்பி மேல் சிறப்பு எம்பி நாலாவது எம்பி மேல் போய் இருக்கிறீங்க. இன்றைக்கு உங்களை நோக்கி இந்த கடிதங்கள் வரவே இல்லையே. ஏன் உங்களோட ஆபீஸ் உங்களோட அலுவலகங்கள் திறக்கப்படவில்லையா? பூட்டி கிடக்கா? ஏன் இன்றைக்கு இன்றைக்கு உங்களால் நிர்ணயிக்கப்பட்ட ஆளுநர், பொதுவாக இன்றைக்கு ஒரு ஆளுநர் வடக்கின்ற ஒரு முதன்மை முது முதுகெலும்பாக இந்த வடக்கு மாநிலத்தை வடமாகாணத்தை முதுகெலும்பாக மாற்றி ஒரு சிறப்பான ஒரு நாடாக மாற்றக்கூடிய முழு பொறுப்பு இந்த ஆளுநர் புரியது. அதிகாரங்கள் அவருடைய கையில் இருக்குது. ஏன் இந்த கோரிக்கை சம்பந்தமான விண்ணப்பங்கள் அவருக்கு போகலையா? போனது அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லையா? அப்ப நாங்கள் இங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டு அரச அரச அரசாங்கத்துக்கு பெரிய பொறுப்பு இருக்கு, பெரிய சுமை இருக்குது, நாங்க அதை மதிக்கிறோம். ஆனால் அதுக்காக வகு வகுக்கப்பட்ட அனைத்து அரசு அதிகாரிகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் தங்கள் கடமையை செய்யணுமா என்றால் இல்ல. ஒரு போர் வீரன் வேற, ஒரு அதிகாரி வேற. ஒரு அதிகாரி என்றவர் என்ன, அந்த விஷயம் நடக்குதா இல்லையான்றதை ஆய்வு செய்யறதுக்கும் அதுக்கு அது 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 தொடர்பான எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்கும் அந்த விஷயங்களுக்கான முழு பொறுப்பை எடுத்துக்கொள்வரா அதிகாரி. இந்த அதிகாரங்கள் சரியாக இடம்பெறுகிறதா? வேலையில்லா பிரச்சனைக்கு தீர்வான முடியல, புகையிரத பிரச்சனைக்கு தீர்வான முடியல. ஆனா காசுகள் வருது, ஆனா காசுகள் திரும்பி போகுது. இது போன்றுதான் இந்த வேலைகள் இந்த அரசாங்கத்திட்ட நிறைய இருக்குது. ஜோந்தன் சொன்ன மாதிரி, ஆஹ் அவர் இந்த தம்பி சொன்ன மாதிரி, ஏன் தெற்குல இவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுது? தெற்குல இந்த ஆர்ப்பாட்டங்களும் இந்த வேலையில்லா பிரச்சனைகளும் ஏன் வரையில? சிந்திங்கோ. நான் அடிக்கடி சொல்ற விஷயம், சிந்தனை அறிவுன்றதை பறந்து விட்டு சிந்திங்கோ. இந்த பிரச்சனையில ஏன் அங்க உருவாகலையே, இங்க வடக்குல மட்டும் உருவாகுது? இன்றைக்கு நாலு பாராளுமன்ற உறுப்பினரையும் வச்சு சாதாரண ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தை நடத்த வேண்டிய அரசாங்கம் நேரடியாக மதிக்கிறோம், வரவேற்கிறோம், இருகரம் கூப்பி அவரை இந்த இந்த இதுக்கு கூப்பிடுறோம். ஓகே, அர்ஜுனா சொன்ன மாதிரி இந்த இது வந்து பாராளுமன்றமா அபிவிருத்தி குழு கூட்டமா? இதுக்கான பதில் சொல்லுங்க. அபிவிருத்தி குழு கூட்டம் என்றால் என்ன? அந்த அபிவிருத்தி குழு கூட்டம் யாருக்கான இடம் பெறுகின்றது? அங்கே எது முக்கியத்துவம் பெறுகின்றது? அந்த முக்கியத்துவங்கள் எல்லாம் வேறறுக்கப்பட்டு தான் நினைத்த ஒரு விடயத்தை அழுத்தம் திருத்தமா சொல்லி போட்டு போறது தான் மேன்மதங்கிய ஜனாதிபதிகள் யாழ்ப்பாணம் வருகிறார். இதை புரிந்து கொள்ளாத எங்கள் சமூகம் கொடி கட்டி தூக்கி வச்சு போட்டோ எடுத்து கொண்டாடி போட்டு நீங்களே உங்களுக்கான புதக்குழியை ஆரம்பிக்க போறீங்க. ஏன் வாரவர் இந்த சமூகத்தில் உண்மையை நான் எதிர்பார்த்த ஒரு விடயம், வடக்கு மாகாணத்தை மேம்படுத்த ஒரு முதன்மையான எண்ணத்தோட வந்திருக்கிறார்.
உண்மையா அப்படி வந்திருக்கிறாரா? அதுதான் அவருடைய திட்டமா? அவர்தான் அவர் அதுதான் அவருடைய நோக்கமாக இருந்திருந்தால் அந்த வடக்குல அனுப்பப்பட்ட சிறப்பு பாராளுமன்ற உறுப்பினர் அந்த கடமைகளை செய்யல. வடக்கு ஒரு மோசமான நிலையில இருக்குது. அந்த வடமாகாணத்தை மாற்றம்ன்ற சிந்தனையோட வந்திருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவரை இருகரம் கூப்பி வரவேற்றி ஆக வேண்டும். ஆனால் அவர் வந்து, அதாவது இப்ப இப்ப தகவலின்படி அங்க போன பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்க இயலாது, சம்பந்தப்பட்ட யாரும் கதைக்க இயலாது, மக்களும் கேள்வி கேட்க இயலாது. எங்களுக்கு பசிக்குதா இல்லையா, வேலை இருக்கா இல்லையான்றதை கூட நாங்கள் போய் ஒரு ரோட்ல நின்று அமைதியான முறையில ஆர்ப்பாட்டம் இல்லாமல் சட்டத்துக்கு அமைவாக ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. அப்ப என்னத்துக்காக இந்த வருகை? இந்த ஆசிரியர்கிட்ட பிரச்சனை, இந்த மா இது வேண்ட பிரச்சனை இல்லாத யாரு இப்ப தீ தீர்க்க போறீங்க? இன்றைக்கு ஏழு மாசமாச்சு, என்ன ஆக்கப்பூர்வ நடவடிக்கை செய்தீர்கள்? அர்ச்சுனா எங்க எங்கெல்லாம் போனாரோ அந்த இடத்துக்கு திருப்ப நீங்கள் போய் நாங்களாம் முடிச்சு வச்சு நாங்கள் ஒரு பேரை கொண்டு போறீங்க. உங்களுக்கு கேவலமா இருக்கல? ஒரு கேடு கட்டத்தனமா இருக்கல? உங்களுக்கு ஒரு மனச்சாட்சிக்கு ஒரு நடவடிக்கை இல்லை. இன்றைக்கு இந்த புகையிரத பிரச்சனை புதுசாக நீங்க உருவாக்கி நீங்கள் தீர்க்க வேண்டிய பிரச்சனை. இப்படி ஒரு சம்பவம் நடந்து ரெண்டு மாணவர்களோ ரெண்டு உயிர்கள் போயிருக்கிறது உங்களுக்கு தெரியாதா? இது தெரியாதா? தெரியாமையா மூன்று நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த அந்த இடத்துல கடமையாற்றுவீங்க. அப்ப அர்ச்சுனா இன்றைக்கு உங்களுக்கு பிரச்சனையான ஒண்ணு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னால் இந்த உலகம், இந்த சமூகம், எங்களோட தமிழ் சமூகம் இனி வரும் காலங்கள்ல நீங்கள் உங்களுக்கான தலைமைத்துவ பண்போட மக்களுண்ட அடிப்படை பொருளாதார அபிவிருத்தி தொடர்பான சிந்தனையோட இனி உங்களுக்கு எவருமே கிடைக்கப் போவதில்லை. ஊழல்வாதிகளும் நேர்மையற்றவர்களும் குடுகஞ்சா விற்கிறவர்களும் பொறுப்பாக இருந்து உங்களோட வடகிழக்கை மேம்படுத்துவார்கள். அதுக்கான ஆணையை நீங்க வழங்குங்கள். இந்த வடகிழக்குல எவ்வளவு இந்த சமூக விரோத செயல்கள் இடம்பெறுகிறது என்பது நிச்சயமாக தெரியும். இது தொடர்பாக உங்களோட உங்களோட ஜனாதிபதி என்ன கவனம் எடுத்தார்? வடக்கு மாகாண போலீஸ் அதிகாரிக்கு என்ன கட்டளை இட்டார்? இந்த சமூகத்தை மேம்படுத்துறதுக்கு அவரது சிந்தனைகள் எப்படி செயற்படுத்தப்பட்டன? ஏதாவது ஒரு செய்தி, ஏதாவது ஒரு தகவல்? ஒரு தியேட்டருக்கு முன்னால அது சம்பந்தமான ஒரு வாகனத்துல போதைப் பொருட்கள் பிடிக்கப்படுகிறது. ஏன் நீங்க அந்த தியேட்டரை சுத்தி பிடிக்க அதை வந்து நீங்க பரிசோதனை செய்யல? என்னத்துக்காக? என்ன மில்லியன் கணக்கான பொருட்கள் நிச்சயமாக அங்கே கிடைத்திருக்கலாம். அப்ப செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் விட்டு போட்டு சமூகத்துக்காகவும் மக்களுக்காகவும் கேள்வி கேட்கிறவரை பிடிச்சு கொண்டே அடைக்கிறது, அவருக்கான முட்டுக்கட்டைகளை போடுறது, அவரை ஒரு தனியான செயற்பாடுல செயற்பட விடாம முடக்கிறது தானே இந்த அரசாங்கத்துக்கு செயற்பாடு. எங்க போய் நாங்கள் நிக்க போறோம்? ஓண்டா சிந்தியுங்கள். உண்மையிலேயே நாளைய வருகை, நாளைய ஜனாதிபதி உரையும் என்ன நடக்க போகின்றதை பார்ப்போம். அடுத்த கட்டமாக வருகின்ற ஜனாதிபதி ஆற்றுகின்ற உரை கூட அதுல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களால் விளங்கிக் கொள்ள முடியுமா எனக்கு தெரியாது. அதை கூட அர்ஜுனா மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் இருக்கிற மாதிரி மைக்க போட்டால் மொழி வைத்து தர்ற ஆவணங்களும் அங்கே இல்லை, கருவிகளும் இல்லை, எதுவுமே இல்லை. என்ன நடக்க போகின்றதை பார்த்துக் கொள்வோம். எப்படியான ஒரு கூட்டம் நடக்க போகின்றதை பார்த்துக் கொள்வோம். நான் அடிக்கடி சொல்ற விஷயம்தான், ஜனாதிபதியின் செயல் நாளைக்கு அவருடைய செயலும் வாக்குறுதிகளும் எவ்வாறு அமைய போகிறன்றதை வச்சுக்கொண்டு இந்த சமூகத்தை அவர் எப்படி பார்க்கிறார், இது இன்னொரு திட்டமிட்ட ரீதியில இந்த வருகை இருக்குது, இது சமூக நலன் சார்ந்ததா, மக்கள் நலன் சார்ந்ததா, எங்களோட மக்களின் அபிவிருத்தி சார்ந்ததா, உண்மையிலேயே நாளைக்கு அவர் அபிவிருத்தி தொடர்பாக தான் கதைத்தே ஆக வேண்டும். இந்த வடக்குக்கு தான் எவ்வளவு நிதியை ஒதுக்குவேன், இந்த வடக்கின்ற கன விஷயங்களை மாற்றுவேன், அதுக்கான வாக்குறுதிகளை கொடுப்பாரா இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்றது என்னுடைய நம்பிக்கை. நாங்கள் பொதுவாக முழு பொறுப்பும் அரசுக்குரியதுதான். ஒரு தகப்பன் ஒரு தாய் இவை ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு என்ன பொறுப்பு இருக்கோ அந்த பிள்ளையை படிப்பிக்கிறதுல இருந்து அந்த பிள்ளைக்கான ஆக்கபூர்வமான செயற்பாடு செய்கிறதுல இருந்து அதை மாதிரி தான் அரசு. அரசுக்கும் அந்த முழு பொறுப்பும் இருக்குது. அரசு இந்த விடயங்களை தட்டி கழித்து விட முடியாது. நான் நீங்க படிச்ச நீங்கள் உங்களுக்கான வேலையை நீங்க தேடி எடுங்கன்னு சொன்னால் பேந்தின் அரசாங்கம் அதுக்கான தகுதி நிலையோடு தான் அவங்களோட அரசு உத்தியோகம் கேட்கினான். தகுதி நிலை அற்ற அற்ற இன்றைய புலம்பெயர்ந்த நாடுகள்ல எங்கட தகுதி நிலைக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. பிரெஞ்சு நாட்டுல பிரெஞ்சு நாங்கள் வடிவா படிச்சேன்னு சொன்னா இந்த ஆசிரியர் ஆகலாம், இல்லாட்டி நான் இன்னும் ஒரு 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 பள்ளிக்கூட அதிபர் ஆகலாம். அதுக்கான வேலை வாய்ப்பை அவன் உருவாக்கி கொடுக்குறான். இன்றைக்கு உங்க நான் அன்றைக்கு நேற்று சொன்னேன், வெளிநாடுகள்ல போய் நீங்கள் கடன் வாங்க முடியும், காசு வாங்க முடியும், கை நீட்டி நிற்க முடியும், எங்களோட அபிவிருத்திக்கு உதவி செய்யுங்க. ஆனா வெளிநாட்டில் நடக்கிற திட்டங்களையும் செயல் திட்டங்களையும் ஒரு நாட்டை எப்படி இயக்கிறான்றத படிக்கிறதுக்கு கூட பாராளுமன்றத்தை பத்து பேர் அனுப்புங்க, பத்து நாடுகளுக்கு அனுப்புங்க. எப்படி அங்கு நிர்வாகங்கள் இயக்கப்படுகின்றது, எப்படி நிர்வாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது, இன்றைக்கு இப்படி ஒரு நிர்வாக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு இந்த நாடுகள் அபிவிருத்தி நோக்கி பயணிக்கின்ற ஒரு சிந்தனைக்கான ஒரு குழு அனுப்புங்க. இலங்கை மாறணுமா, மாற தேவை இல்லையா? மாற்றங்களை உருவாக்குறதுக்கு நாங்கள் முதல் அந்த சமூகத்தை தயார்படுத்த வேணும். சமூகத்தில் இருக்க ஒவ்வொருவரும் மாற வேணும். எல்லா ஊடகங்களும் இன்றைக்கு அர்ச்சுனா பிரச்சனை, அர்ச்சுனா பிரச்சனை, அர்ச்சுனா கைது, ஆனால் அர்ச்சுனா கைது செய்யப்பட்ட விடுதலை ஆனார் என்ற செய்தியை வந்து கொடுக்கறதுக்கு மறுக்கின்றனே. இந்த ஊடகங்களுக்கு எல்லாம் இவ்வாறான காழ்ப்புணர்வு ஒரு காழ்ப்புணர்வு என்ன? ஆனால் நிச்சயமாக அவர் தான் நினைச்ச இலக்க, தான் எதை எந்த எந்த எண்ணத்தை நோக்கி பயணிக்கிறாரோ அந்த எண்ணத்தை செயற்படுத்தி தான் ஆவார். அது எவராக இருந்தாலும் அவர் நோக்கி அந்த கைவிரல்கள் காட்டி உணர்வுகளையும் அவருடைய மக்களுக்கான சேவையினை தடுத்து விட முடியாது. உங்களுக்கு சின்ன உதாரணம், இந்த புகையிரத கடவை. உங்களோட அரசு அதிகாரிகளும் வடக்கில நான் ஒரு அரசு அதிபர், நான் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், நான் இந்த மக்களின் நலனுக்காக செயற்படுகின்ற என்ற முத்திரையை குத்தி கொண்டிருக்கிற சகல அரசு அதிகாரிகளும், பிரதம அதாவது குறிப்பாக சொல்ல போனா ஆளுநரும், நீங்கள் நிச்சயமாக வெட்கி தலைகுனியவனும். இந்த பாரா பா புகையிரத கடவையில ரெண்டு உயிர்கள் பலி கொண்டா பிறகும், நிதிகள் ஒதுக்கப்பட்டா பிறகும் வெட்கக்கேடான செயல். நீங்கள் அந்த முன்னூறு மில்லியன் காசு திருப்பி அனுப்பி போட்டு அந்த கடவைக்கான பாதுகாப்பு ஒழுங்குகளை செய்யாமல் நீங்கள் இன்றைய வரைக்கும் இருக்கிறது உங்களோட வெட்கக்கேடான செயல். நீங்கள் உங்களோட பதவிகளை விலகி விட்டுட்டு செய்யக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கும் அடுத்தவர்களுக்கும் பொறுப்பை கொடுத்துட்டு நகர்ந்து செல்லுங்கள்.
உங்களால முடியாதுன்னு சொன்னால் செய்யக்கூடியவனுக்கு இடம் கொடுங்கள். இல்லாட்டி செய்யக்கூடியவர்கள் உங்களை அருகில் வைத்திருங்கள். ரெண்டு வழி இருக்குது. ஒன்றில் நான் செய்ய வேணும், எனக்கு அந்த அறிவும் ஆற்றலும் ஆளுமையும் இல்லைன்னு சொன்னால் அந்த அறிவும் ஆற்றலும் ஆளுமையும் உள்ள ஒருவரை நான் அருகில் வைத்திருக்க வேண்டும். இதுதான் உலகம். நன்றி. தொடர்ந்து கதைப்போம். தொடர்ந்து கதைங்க.
ரவுராம்
ரகுராமண்ணா ஒரு நிமிஷம் தீசனையா ரகுராமண்ணா கோவிக்காங்க, நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன்னு கோவிக்காங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது JDL அண்ணா, தியாயி வந்து இங்கே வந்து கதைக்கணும். தியாயி அண்ணா நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் இங்கே வாங்க, உங்களோட நாங்கள் கதைக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறோம். நாங்கள் நாங்கள் பயந்து ஓட இல்லை, ரைட்? நீங்கள் வாங்க மேலே பேசுவோம். நீங்கள் வாங்க மேலே. நாங்கள் பயந்து பயந்து போகிறோன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிற நீங்கள் நாங்கள் பயப்பட இல்லை.
இல்ல இல்லையம்மா, இதுல ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க சகோதரி.
இல்லை இல்லை அண்ணா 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 கோவிக்காதீங்க அண்ணா, அண்ணா கோவிக்காதீங்க. அவர் வரட்டும். ஏன்னா அவர் வந்து கீழ இருந்து ஓவரா அண்ணா கமெண்ட்ஸ் வந்து சும்மா தப்பு தப்பா பண்ற அவருக்கேத்த
இப்ப நீங்க தான் சொல்றீங்க தங்கச்சி, இந்த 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 தளத்தை நீங்க தான் சொல்றீங்க, சூரியனை பார்த்து நாய் குழைத்தால் ஆருக்கு நட்டம் வந்து.
இல்ல. இப்ப அவரு போடுறவரு நாங்க என்ன பயந்துட்டோமா?
நீங்கள் அவரை புலம் பண்ணி விடுங்கோ.
நாங்க பயந்துட்டோமா?
அவர் இந்த சமூகத்துக்கு இந்த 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 இது வந்து அர்ச்சுனாக்கான தளம் இல்ல.
நாங்க பயப்படவே இல்லையே.
வார், நான் உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வியம்மா.
இல்ல ஒரு தடவை அவர் கதைக்கத்தான் வேணும். அவர் அவர் என்னத்தான் சொல்ல வாரார்?
இல்ல தங்கச்சி, உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி, இந்த தளத்துக்கு அவர் தேவையில்லை என்றால் இந்த தளத்துல நீங்கள் அவரை ஏன் முழுக்க வாரத்துக்கு அனுமதிக்கிறீர்கள்?
ஆ ஹலோ, ம் மீட் பண்ணாதானே திருப்பி திருப்பி மறுபடி மறுபடி வருது. பின்ன என்ன செய்யறது?
அப்ப நீங்க அவரை விடுங்கோ. அவரை கூப்பிட்டு அவர் வரப்போறார் அவையில.
பிளாக் பண்ணி விடுங்க.
இல்ல அவர் இல்ல ஜெயந்த ஜெயலலிதா அண்ணா, இப்ப அவரை கூப்பிட்டு நீங்க கதைக்க போறீங்களா?
வேற வேற ஐடியால வந்து என்ன சும்மா வந்து கீழே இருந்து ஒரு தடவை
சரி கதைங்கோ. கதை கதைக்கு உங்களால முடிவு கண்ட முடியுமா?
முடிய காணதான் வேணும். இன்றைக்கு அவருக்கு ஏதாச்சும் ஒண்ணு
காண இயலாது,
முடிவு காண இல்லாது.
காண இயலாது. நீங்கள் பைத்தியங்களை கூப்பிட்டு தங்கச்சி, பைத்தியங்களை கூப்பிட்டு வைத்தியம் செய்யலாம், பைத்தியங்களை கூப்பிட்டு கதைக்க இயலாது.
இல்ல. இப்ப கனியண்ணாவும் கேக்குறார்.
வடிவா விளங்கி கொள்ளுங்க.